ஒரு குளிர்காலம் காலை பனியில் பசும் புற்கள் எல்லாம் பனிமகுடம் சூட்டிக்கொள்ளும் பொற்காலம். வயோதிகர்களின் எலும்பையும் உதிரச் செய்யும் கஷ்டக்காலம். ஆனால் இளைஞர்களுக்கு உடல் சக்தி அதிகம் விரயமாவதை தடுக்கும் திருவிழாக்காலம் எனலாம். அதனால்தான் பகவத்கீதையில் கண்ணபெருமான் மாதங்களில் நான் மார்கழி எனச் சொன்னான். சில மனிதர்கள் இருக்கிறார்கள், எந்த காலம் வந்தாலும் முகத்தில் சோக சாம்பலையே பூசிக்கொண்டு சதா சர்வகாலமும் உற்சாகமின்றியே திரிவார்கள். உடலில் ஊக்கசக்தி கும்மாளம் போடும் வாலிப பருவத்தில் கேட்டால், நான் நினைத்தது நடக்கவில்லை, கேட்டது கிடைக்கவில்லை, நான் நடக்கும் பாதையில் ஒவ்வொரு அடியிலும் இரும்பாலான ஆணிகளே குத்துகிறது என்பார்கள். அறிவும் அனுபவமும் ஒருங்கே கைகோர்க்கும் நடுவயது பருவத்திலோ என்னை புரிந்து கொள்ளும் மனைவி இல்லை, என் பேச்சை கேட்கும் பிள்ளை இல்லை, உதவி ஒத்தாசை செய்ய உற்றார் உறவினருக்கோ மனதில்லை, காலமெல்லாம் மைதானத்தில் உதைவிடும் பந்தைப் போல எனது வாழ்க்கையாகிப் போனது என சலித்துக் கொள்கிறார்கள். தசைகள் சுருங்கி நரம்புகள் தளர்ந்து எலும்புகளும் இத்துப்போன முதிய பருவத்திலோ நல்ல நல்ல வாய்ப்புகள் என்னை வந்தடைந்த போது அப்பாவாலும் மனைவியாலும் பிள்ளையாலும் பயன்படுத்த முடியாமல் போய்விட்டது. எப்படியாவது வெல்ல வேண்டுமென்ற உத்வேகம் என்னை உந்தி தள்ளும் போது வயோதிகம் என் வாசல் கதவை அடைத்து வாழவிடாமல் தடுக்கிறது என்று புலம்புகிறார்கள். உலகத்தில் நாம் காணுகின்ற முக்கால் பங்கு பேர் இப்படித்தான் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் தங்களது முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்தது குடும்பம் என்கிறார்கள், சமூகம் என்கிறார்கள். சிலரோ எனக்கு கடவுள் வகுத்த விதி இவ்வளவுதான் என்கிறார்கள். உண்மையிலேயே அவர்கள் சொல்வது நிஜம்தானா? நீ வாழ்கின்ற சமூகத்தில்தான் நானும் வாழ்கிறேன். என் குடும்ப சூழலும் உன் குடும்ப சூழலும் ஏறக்குறைய ஒன்றாகத்தான் இருக்கிறது. பிறகு உன்னால் மட்டும் எப்படி எல்லாவற்றிலும் வெற்றி பெற முடிகிறது? நான் மட்டும் ஏன் தொடர்ந்து தோற்றுக்கொண்டே போகிறேன்? அப்படி என்றால் ஒருவனின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பது நிஜமாகவே யார்? சில வருஷங்களுக்கு முன்பு ஒரு இளைஞனை சந்தித்தேன்.
நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்றேன். படித்துக் கொண்டிருக்கிறேன் என்றான். படித்து முடித்த பிறகு என்ன செய்யப் போகிறாய் என்றேன். வேலை செய்து சம்பாதிக்க வேண்டியதுதான் என்றான். சரி, வேலை கிடைத்து பிறகு என்ன செய்வாய் என்று நான் கேட்டதற்கு, எல்லோரையும் போல் திருமணம் செய்து குடும்பம் நடத்த வேண்டியதுதான் என்றான். சரி, உன் விருப்பப்படி எல்லாமே அமைந்துவிட்டது என்றால் அதற்கு பிறகு என்ன செய்வாய் என்றேன். கேட்கக்கூடாத கேள்வியை கேட்டது போல் என்னை முறைத்தான். என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் திருதிருவென விழித்தான். படிப்பு, வேலை, குடும்பம் எல்லாம் அமைந்த ஒரு மனிதனை சந்தித்து அடுத்த கட்டமாக உன் வேலை என்ன என்று பழைய கேள்வியையே திருப்பிக் கேட்டேன். ஒன்றுமே இல்லை. வாழ்க்கையில் பெற வேண்டியது எல்லாவற்றையும் பெற்றாகிவிட்டது. இனி அதை தக்க வைத்துக் கொள்ள இந்த நிலைமை கை நழுவாமல் இருக்க விழிப்போடு இருக்க வேண்டியதுதான் என்றான். வாழ்க்கை முழுவதும் துன்பமயம், வாழ்க்கை முழுவதுமே போர்க்களம் என்று சொல்பவர்கள் அத்தனை பேரும் நான் சொன்னது போலதான் குறிக்கோளற்ற முறையில் வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களே ஆவார்கள். கல்யாணம் செய்வதும் பிள்ளை குட்டிகளை பெற்றுக் கொள்வதும் அதை காப்பாற்ற போராடுவதும் மனித ஜாதிக்கு மட்டுமே விதிக்கப்பட்ட விதி அல்ல. நாயும் நரியும் கூட அந்த சட்டப்படிதான் வாழுகிறது. ஆனந்தமான வாழ்க்கை என்பது சராசரி மனிதனுக்கு கிடைக்காமல் போனது சரியான லட்சியம் இல்லாமல் தான், அல்லது எதை லட்சியமாக கொள்வது என்ற குழப்பத்தில் கிடப்பதனால்தான். உறுதியான லட்சியம் கொண்ட மனிதனே அந்த லட்சியத்தை அடைகிறானோ இல்லையோ, நிஜமான வாழ்க்கையை வாழ்பவன் அவன்தான். தான் விரும்புகின்ற லட்சியத்தை அடையும் வரை தனக்கு நேரிடும் துன்பங்களை இன்பங்களை கண்டு மனம் மயங்கி அவன் நிற்க மாட்டான். மணல் வீடு கட்டி விளையாடும் குழந்தை பருவத்தில் போலீஸ்காரராக ஆவதற்கு ஆசைப்பட்டவன் மீசை அரும்பியவுடன் கலெக்டராக ஆசைப்படலாம். இந்த ஆசைகள் அறியாமையில் வந்தது என்றாலும் மன்னிக்க கூடியதுதான். ஆனால் சில பேர் இருக்கிறார்கள், இவர்கள் சட்டையை மாற்றிக்கொள்வதை போல அடிக்கடி தங்களது நோக்கங்களையும் லட்சியங்களையும் மாற்றி மாற்றிக்கொண்டு அவஸ்தைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு தெரிந்த ஒருவர் சொந்த நிலத்திலே நல்ல விவசாயம் பார்த்துக் கொண்டிருந்தார். அவர் அழகாக இருப்பதனால் யாரோ நீ சினிமாவில் நடித்தால் சுலபமாக பேரும் புகழும் பெறலாம் என்று சொல்லிவிட்டாராம். விவசாயத்தை போட்டுவிட்டு சென்னைக்கு கிளம்பிவிட்டார். யார் யாரையோ பார்த்து எவர் எவரிடலாமோ கெஞ்சி கூத்தாடி 2 வருடத்திற்கு பிறகு தோற்று போய் ஊர் திரும்பினார். 2 வருட சென்னை வாழ்க்கை உடல் வளைந்து வேலை செய்வதற்கு மனம் கொடுக்கவில்லை. நிலத்தை விற்று வட்டிக்கு விட்டால் நிறைய சம்பாதிக்கலாம் என யாரோ சொன்ன ஆலோசனைக்கு உடன்பட்டு பயிர் கொடுத்த பூமியை பலியிட்டு வந்த பணத்தை தராதரம் பார்க்காமல் கடன் கொடுத்து வசூல் செய்ய முடியாமல் ஓட்டாண்டியாகி கடைசியில் நடுத்தெருவில் அவன் நின்று கொண்டிருக்கிறான். இன்னொருவன் கையில் பணம் இருக்கிறது என்ற ஒரே காரணத்திற்காக தனக்கு தெரியாத தொழிலை செய்து கெட்டுப்போனான். லட்சியத்தோடு வாழாதவன் என்பது கூட குற்றமில்லை. இதுதான் லட்சியம், இப்படித்தான் வாழ்வேன் என்றில்லாமல் காலை நேரம் ஒன்றும் மாலை நேரம் இன்னொன்றுமாக லட்சியங்களை மாற்றிக்கொள்வதுதான் பெருங்குற்றம். நடைபெற முடியாத, சாத்தியமே இல்லாத ஒரு லட்சியத்தை உடும்பு பிடியாக பிடித்துக் கொண்டு வீண் பிடிவாதத்தில் வாழ்வது நல்லதா என்று சிலர் கேட்கலாம். அந்த கேள்வியிலும் குற்றமில்லை. அலங்காநல்லூரில் பிறந்துவிட்டு அமெரிக்க ஜனாதிபதியாகத்தான் ஆவேன் என்றால் அது முட்டாள்தனம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆவதுதான் என் நோக்கம் என்று நடுவீட்டிற்குள் கால் நீட்டி படுத்து கிடப்பது அதைவிட மடத்தனம். நடைமுறைக்கு சாத்தியமான லட்சியங்கள் வேண்டும். அது நமது தகுதியால் எட்டிப்பிடிக்க முடியாத உயரத்தில் கூட இருக்கலாம். அந்த லட்சியத்தை பற்றிய அறிவு, அதை அடைவதற்கான மார்க்கம், அதை நோக்கிய விடாமுயற்சி, அது மட்டும் இருந்தால் நிச்சயம் ஒரு நாள் நாம் அதை அடைந்தே தீருவோம். ஆற்றாங்கரையில் இருக்கும் மணல் பரப்பில் வளர்ந்திருக்கும் நாணல் புற்கள் சுழன்றடிக்கும் காற்றுக்கு தலையை சாய்த்துக் கொடுத்து எழுந்து நிற்பது போல் எத்தனை சோதனைகள் வந்தாலும் எத்தனை வேதனைகள் வந்தாலும் அத்தனைக்கும் வளைந்து கொடுத்து நீண்டு நெளிந்து லட்சியத்தை நோக்கி முன்னேறிச் செல்வது மட்டும்தான் நிஜமான சந்தோஷம். சந்தோஷமாக இருப்பதற்கு ஒரே வழி, துன்பங்களை வெல்வதற்கு ஒரே வழி தொடர்ச்சியான உழைப்பு மட்டும்தான். ஒரு துன்பம் வந்து நம்மை அடித்து துவைத்து காயப்படுத்தினால் கூட அடுத்து செய்ய வேண்டியது என்ன என்று எழுந்து நிற்பவனே நடப்பவனே லட்சியத்தை அடையும் வீரன். ஆனந்தத்தை இன்னதென்று கண்டுகொள்ள சந்தோஷமான ஜீவன் அவன்தான். துக்கங்களை முதுகில் சுமக்காமல், கஷ்டங்களை கக்கத்தில் எடுக்காமல், தோல்விகளை திரையாக தொங்க விடாமல் ஒரு பறவையைப் போல் சுதந்திரமாகவும், ஒரு கன்றுகுட்டியைப் போல் ஆனந்தமாகவும், ஒரு பட்டாம்பூச்சியைப் போல் ஏகாந்தமாகவும் வாழ்வதற்கு ஒரே வழி லட்சிய உறுதியோடு வாழ்வதுதான். அதற்கு மனம் சிதறாத உழைப்பு என்பதே இருக்கும் ஒரே ஒரு ராஜபாட்டை. அந்த ராஜபாட்டையில் நீங்களும் நடந்து பாருங்கள். துன்பங்கள் உங்களை நோக்கி வராமல் சிரம் தாழ்த்தி வணங்கி வரவேற்று இன்பமயமாக மாறி ஆனந்த உலகிற்கு உங்களை அழைத்து செல்லும். முயற்சியுங்கள். நிச்சயமாக முயற்சி மட்டும்தான் நம்மை கடவுளிடம் கொண்டு சேர்க்கும், நம்மை சந்தோஷத்திடம் கொண்டு சேர்க்கும், நம்மை சந்தோஷ ஜீவனாக மாற்றும்.